ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், டின்னராகவும் சாப்பிட்லாம், ஒரு ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நீங்கள் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். இதில் நம்ம முளைக்கட்டின பச்சை பயிறு தான் சேர்த்துருக்கோம். யூஸ்வலாக குழந்தைங்க முளைக்கட்டின பச்சை பயிரை சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கால் கப் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். நான் பச்சை பயிரை நான் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே ஊற வச்சு அதை நான் முளைக்கட்ட வச்சுருந்தேன். இதில் ஒரு கால் கப் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பிரெட் ஸ்லைஸை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு நாலு பிரெட் சேர்த்துருக்கேன் இந்த மாதிரி கட் பண்ணி. நம்ம பிரெட் சேர்க்கும்போது அந்த பச்சை பயிரோட ரா ஸ்மெல் நம்ம செய்யும்போது அந்த ரெசிபியில் தெரியாது. அதனால தான் நான் இன்றைக்கி பிரெட் சேர்த்துருக்கேன். இப்போ இதை இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் எந்த தண்ணியும் சேர்க்க வேணாம். அந்த வெங்காயத்தில் பச்சை பயிரில் இருக்கிற தண்ணியே போதும். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை ஒரு தனியாக ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். உங்களுக்கு எத்தனை பிரெட் ஸ்லைஸ் வேணுமோ போட்டுக்கோங்க. எனக்கு நாலு போதும், அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கால் கப் துருவுன கேரட் சேர்த்துக்கோங்க. இதில் பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இல்லைனா மைதா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கைனால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. இந்த டிஷ்ஷுக்கு நான் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்த்துக்கல. பச்சை பயிரில் உள்ள தண்ணி, அந்த கேரட்டில் உள்ள தண்ணி, வெங்காயத்தில் உள்ள தண்ணியே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் நீங்கள் இதை பிசைகிறதுக்கு. அதனால இதுக்கு தண்ணியே சேர்க்க வேண்டியதில்லை, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் கட்லெட் மாதிரி வேணாலும் போட்டுக்கோங்க. அது ரொம்ப ஆயிலாக இருக்கும்னு நினச்சிங்கனாக்கா நான் இன்றைக்கி அடை மாதிரி தான் சுட போகிறேன். நான் இன்றைக்கி அடை மாதிரி இதை ஒரு உருண்டை எடுத்து திரட்டிக்கிறேன். உங்களுக்கு வடை மாதிரி வேணாலும் வடை மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கோங்க. எனக்கு இன்றைக்கி ஆயில் ரொம்ப வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான் அடை மாதிரி திரட்டிக்கிறேன். இந்த மாதிரி எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் திரட்டிக்கோங்க. இப்போ இதை நம்ம தோசைக்கல்லில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் தோசைக்கல்லில் போட்டுட்டேன். இப்போ இது மேலே கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. இதை நீங்கள் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப ஸ்டொமக் ஃபில்லிங் ரெசிபியாகவும் இருக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே ரொம்பவே ஹெல்த்தியானது. இதை நீங்கள் ஒரு டீ டைமில் ஒரு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை மார்னிங் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு கூட சாப்பிட்லாம். இதுக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் இதோட சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு சைடு எனக்கு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டிருக்கேன். எல்லா சைடும் ஈவனாக வேகிற மாதிரி இந்த மாதிரி அமுக்கி விடுங்க.
இப்போ இப்போ எனக்கு எல்லா சைடும் நல்லா ஈவனாக வெந்து வந்துருச்சு. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரும் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நமக்கு இந்த அடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் இன்னொரு அடை உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நான் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். அவங்களுக்கு ஆயில் நிறையா வேணாங்கிறதுனால அடை மாதிரி இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அடை மாதிரி வேணான்னா கட்லெட் மாதிரி போட்டுக்கோங்க, இல்லைனா வடை மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கோங்க. இப்போ எனக்கு இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கிறேன். இந்த ரெசிபிக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் ஒரு தயிர் பச்சடி கொடுத்தா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ரெசிபி ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்பவும் ஒரு புதிய ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.